அக்கா அக்கா என்ன அக்கா ஒரே சவுண்டாக இருக்குது? அதான் சொன்னனே, தவளை சத்தம். அப்புறம் கிக் கிக்கின்னு கத்திக்கிட்டே இருக்கு. அஸ்வின் இருக்கியா? அஸ்வின் யார் இருக்காங்க? 3 பேர் இருக்காங்க, ஆனால் யாருன்னு தெரியல. அதில் ஒரு ஆள் வந்து பிரேம், இன்னும் 2 ஆள் யார்? ஒன்று வந்து பிரகாஷ் ஒன்று, பிரேம் ஒன்று, 2, இன்னொருத்தர் தான் யாருன்னு தெரியல. இரவு வணக்கம் அக்கா, வாங்க மதுரை அழகன் தம்பி, இரவு வணக்கம். 4வது லைக்கு ஓகே. வீட்டில் இருக்கீங்களா வெளியில் இருக்கீங்களா தம்பி?
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடாக்கா? தக்காளி சாதம். தோசை செய்யலான் இருந்தேன், தோசை வேண்டாம், தக்காளி சாதம் தான் வேணும்னாங்க, அதனால தக்காளி சாதம். சாப்பிட்டாச்சா தம்பி? இனிமே தான் சாப்பிடணும் அக்கா. ஓகே. காந்தி we வாங்க, 4வது லைக்கு. ஓகே. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருவண்ணாமலை. ஓகே. உங்கள் பேரே காந்தி தானா? நண்டு குழம்பு சூப்பர். இந்த மாதம் சாமி கும்பிடாததுனால நல்லா நண்டு, மீன், கோழி அப்படின்னு சாப்பிட்றீங்க. ஆடு. நண்டு ரசம் உடம்புக்கு நல்லது. சளி எவ்வளோ சளி இருந்தாலும் சளியை முறிக்கும். டாக்டரே சொல்லுவாங்க நண்டு குழம்பு சாப்பிடுங்கன்னு. சளி பிடிச்சிச்சு அப்படின்னா நண்டு இடித்து நல்லா ரசம் வச்சு சாப்பிட்டா.